அது விஷம் இருக்கிற உணவுன்னு சொன்னாலே கையை உதறி எதுன்னு போயிடுவேன். அப்படி இருக்கிறச்சு இன்னொருத்தருக்கு நான் எப்படி விஷம் கொடுக்கலாம்? எனக்கு எது எது ஆபத்தை கொடுக்கக்கூடியதோ அதை பெறத்தியாருக்கு நான் கொடுக்கக்கூடாது. இதுக்கு ஒண்ணு இப்ப சாஸ்திரமும் வேண்டாம், சம்பிரதாயம் வேண்டாம், பாவ புண்ணியம் வேண்டாம். எனக்கு ஒரு கஷ்டம் ஒண்ணுலேருந்து வருதுன்னா அது இன்னொருத்தர் கொடுக்கக்கூடாது இல்லையோ? பெருமான் அந்த கணக்கு அழகா எழுதியிருப்பார். நீயே உனக்கு கஷ்டம் எப்படி கொடுத்துக்க மாட்டியோ அந்த செயலை கணக்கெடுத்துக்கோ, அந்த செயலை நீ இன்னொருத்தர் பேர்ல செஞ்சியானா பாபம்னு கணக்கை போட்டுக்கோன்னுட்டான். இந்த சுலபமான கணக்கு பாருங்க. இப்போ ஒரு செயலை செஞ்சா எனக்கு வலிக்கும், நான் அதை பண்ணிக்க மாட்டேன். வெச்சா உனக்கு நல்லா இருக்குமா? நம்மளை நாமளே முட்டாள் மட்டி அப்படி இப்படின்னு என்ன நினைச்சோ வெசிப்போம். என்னால் வெய்ய மாட்டேன், நான் என்னை பார்த்து அப்படி சொல்லிப்பேனா? அப்ப என்னை பார்த்து அப்படி வெசிக்க மாட்டேன்னு சொல்லச்சே புறத்தியாரை பார்த்து வெய்யக்கூடாது. வெச்சால் உன்னை குறித்து ஒரு செயலை செய்து கொள்ள மாட்டாயானால், அந்த செயலை பெறத்தியாரை குறித்து செய்தாயானால் பாபம்னு நீரே எழுதிக்கும். இது எந்த சாஸ்திரமும் வேண்டாம், எந்த சம்பிரதாயம் வேண்டாம். இப்ப கணக்கு புரிஞ்சு.